வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மீன் வறுவல். அதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி ஃப்ளேவரோட ஒரு க்ரீன் கலரில் ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை வந்து எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாறை மீன் எடுத்திருக்கேன். ஒரு ½ கேஜி எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூளெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உன்னி காரம் வேணும்னா உன்னி ஒரு பச்சை மிளகா கூடி சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். இதோட நீங்கள் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி வந்து தண்ணி விடாதீங்க, அப்படியே அரைங்க. இந்த புதினா கொத்தமல்லியிலோட இருக்கிற ஈரமே போதுமானது. பத்தாதுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி சேருங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து தண்ணி விடாமல் தான் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் லைட்டாக உப்பு, ஒரு 2 டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ் மேலே வந்து அதை வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபிஷ் ஃப்ரை செஞ்சிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மீன் பிரியருக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து மீன் சாப்பிட்டாங்கன்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மீன் எடுத்திருக்கேன். அதில் வந்து உள்ளே வெளியே எல்லாத்துலேயும் மீன் வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து பொறுமையாக ஒவ்வொன்றா எடுத்து தான் நம்ம வந்து தேய்ச்சி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் வந்து மீன் ஊறி நல்லாயிருக்கும். இதை இப்படி பெரட்டிட்டு ஒரு ½ அன் ஹவர் போல் அப்படியே விட்டுருங்க. அந்த எசன்ஸ் எல்லாம் மீனில் நல்லா ஊறி ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து எல்லா இடத்துலையும் அந்த மசாலா படுற மாதிரி தேய்ச்சிக்கலாம். இதில் வந்து லெமன் இப்போ புளிய வேண்டாம். நம்ம கடைசியாக வந்து இந்த ஃப்ரை பண்ணுறப்போ நம்ம வந்து லெமன் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து இப்படி எல்லா மீனையும் போட்டு பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவரில் இந்த ஃபிஷ் கறி சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து என் பையனுக்கு ரொம்பவே பிடிச்சமான டிஷ்ஷு. இதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. அதனால் நானும் எங்கள் வீட்டில் வந்து இதை ஆரம்பத்துலேருந்தே அடிக்கடி குழந்தைகளுக்கு ரொம்ப செஞ்சு கொடுப்பேங்க. என் பையனுக்கு இந்த மாதிரி ஃபிஷ் கறினா ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், எல்லா மீன்லையும் நல்லா பொறுமையாக நம்ம நிதானமாக கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து மசாலா அப்ளை பண்ணுறது தான் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி கரெக்டாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணால் தான் அதோடய ஃப்ளேவரு டேஸ்ட்டு எல்லாம் வந்து ஒரே மாதிரி வந்து இறங்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன் இந்த மாதிரி பெரிய மீனில் செஞ்சோம்னா தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மீனில் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இப்போ வந்து இது எல்லா மீனையும் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா மசாலாவையும் தடவி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே ஃப்ரீசரில் வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வெயில்லையும் கூடி கொஞ்சமாக அப்படியே காய வைக்கலாம். அந்த மாதிரி பாருங்கள். இப்போ மசாலாலாம் நல்லா ஊறி மீன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மீன் வந்து நான் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. எப்போவுமே மீன் வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிச்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோன்னா வந்து மீன் போட்டாச்சு. போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து மீனை வந்து நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. ஏன்னா நீங்கள் உடனே திருப்பினீங்கன்னா அந்த மசாலாலாம் எண்ணெயில் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொரிய விட்டு திருப்பினீங்கன்னா தான் அந்த மசாலாலாம் பிரியாமல் அப்படியே மீனில் ஒட்டி இருக்குங்க. இல்லாட்டி மசாலாவில் வந்து மீன் வந்து பிரிஞ்சிரும். இதே மாதிரி பொரிச்சிட்ருக்கப்போ ஒரு கை கருவேப்பிலையும் அதோட போட்டு பொரித்து அதை தனியாக எடுத்துட்டு நம்ம அதை வச்சு சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் அந்த கருவேப்பிலையோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லாவே இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, லைட்டாக ஒரு ஸ்பூனில் வந்து லெமன் எடுத்து அந்த மீன் மேலே அப்படியே மேலாப்பில் விடணுங்க. அதே மாதிரி இன்னொரு மீன்லேயும் விட்டுட்டு அப்படியே லைட்டாக திருப்பி போட்டு மறுபடியும் அந்த சைடும் ஒரு லெமன் ஜூஸ் வந்து விடணும். இந்த மாதிரி நீங்கள் லெமன் விட்டு புழிஞ்சிங்கன்னா அதோட புளிப்பு உள்ளே இறங்கி உங்களுக்கு அதோட டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க. இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம ஒவ்வொன்றா போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கும். எண்ணெயில் வந்து மூழ்கிற அளவுக்கு போட்டீங்க அப்படின்னா அது பொரிஞ்சு வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து பரிமாறலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வேணும்னா உன்னியுமே லெமன் புழிஞ்சு வெங்காயத்தோட அந்த பொரித்த கருவேப்பிலையோட சேர்த்து இதை சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், அது இல்லாமல் உப்பு பருப்பு அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ். இப்போ அவன் வந்து டேஸ்ட் பண்ண போகிறான்.
இது எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்ததுல ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கு மேலே லெமனு அந்த வெங்காயத்தெல்லாம் பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த ஒரு நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.